நன்மைகளை வந்து சிந்தாமல் சிதறாமல் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு ஆன்மீகம் அப்படிங்கிறது. நன்மை அப்படிங்கிற 3 எழுத்தை வந்து நழுங்காம அழுங்காம நீங்கள் அடையணும் அப்படின்னா அதற்கு ஆன்மீகம் அப்படிங்கிற 5 எழுத்தை நீங்கள் நம்பணும். அந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்குன்னு ஒரு வழிபாடு இருக்கும் இல்லையா? அதாவது ஊரில் வந்து 1000 சாமி இருந்துகிட்டு இருந்தால் கூட வாழ்வதற்கு ஒரே பூமி தான் இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி 1000 சாமி இருந்தால் கூட இந்த மாசத்துல வந்து நீங்கள் வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் அப்படிங்கிறது வந்து பெண் தெய்வ வழிபாடு. கன்னிமார் என்று சொல்லக்கூடிய சப்த கன்னி என்று வர்ணிக்கப்படுகிற அந்த கன்னிமார் தெய்வங்களை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எண்ணிய விஷயங்களிலெல்லாம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய. பொதுவாகவே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ விஷயங்களுக்கு வந்து மதிப்பு கொடுக்குறோம். அதே மாதிரி ஆணாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய அல்லது பெண்மையை உண்மையாக மதிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நன்மையான மாதமாக இந்த மாதத்தை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.